ஒரு நாள் சமையலறையில் ஒரு வித்தியாசமான விஷயம் நடந்தது. காய்கறிகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பச்சை பீர்க்கங்காய் கத்துறது, எல்லா சமையலுக்கும் என்னதான் வேணும், நான் இல்லாம நம்ம வீட்டு சாம்பார் போயிடும். வெங்காயம் கோபத்தோட சொல்றது, நான் இல்லாம உங்க சுவை எப்படி வரும்? நான் தான் ரொம்ப முக்கியம். கேரட் சிரிச்சு, நான் இல்லாம குழந்தைகள் சாப்பிடுவாங்களா? என் நிறம், சுவை, நன்மை எல்லாம் சூப்பரு. எல்லா காய்கறிகளும் தங்களுக்கே அதிக முக்கியத்துவம் இருக்கு என்று சண்டையடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ பரங்கிக்காய் மெதுவா வந்தது. அது சொல்லுது, நாம எல்லாரும் தனித்தனியா நல்லதுதான், ஆனா ஒரு சேர சேரும்போதுதான் உண்மையான சுவை வரும். ஒரு சாம்பார், ஒரு வத்த குழம்பு, ஒரு பொரியல் எல்லாம் நம்ம ஒற்றுமையால தான் சுவையாத இருக்கு. எல்லா காய்கறிகளும் தலையாட்டிச்சு. அடுத்த நாள் அந்த வீட்டின் குழந்தை சாப்பாட்டை சாப்பிட்டதுக்குப் பின் சொன்னாங்க, இந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்டியா இருக்கு. எல்லா காய்கறிகளும் சிரிச்சு சந்தோஷப்பட்டு ஒருங்கிணைந்தது. கதையின் நீதி: ஒற்றுமையில்தான் உயர்வு. ஒவ்வொருவரும் முக்கியம். ஒரே குழுவில் சேர்ந்தால்தான் வெற்றி.